الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: إذا رأيتم الرجل يتعاهد المسجد فاشهدوا له بالإيمان. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகி அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். வான் வையம் புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய வல்லோன் அல்லாஹ் தஆலா ஒருவன் மீது மட்டுமே என்றென்று முதித்தாகட்டுமா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் நல்வழியை பின்பற்றி நல்லவர்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றோடு சரியாக குர்ஆனில் மூன்றில் ஒரு பக்கம் ஒரு பகுதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 10 ஜுசு இன்றோடு முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட திருமறை வசனங்கள் போர் செல்வங்களை பற்றியும் போரில் நடந்து கொள்ள வேண்டிய முறைகளை அமைப்புகளை பற்றியும் சுமார் பல வசனங்கள் என்று பேச கேட்டோம். அதில் குறிப்பாக எதிரிகளை முஸ்லிம்கள் வெல்ல வேண்டுமேயானால் ஒரு 100 பொறுமைசாலிகள் இருந்தால் 200 எதிரிகளை வென்றுவிடலாம் என்று பொறுமையை பற்றி அல்லாஹ் சிலாகித்து பேசிய வசனம். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு ஓதப்பட்ட ஜுசுல் தான் ஜக்காத்து என்பது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சில நபர்களை பட்டியலிட்டு சொல்லுகிறான். அவர்களுக்கு மட்டும்தான் ஜக்காத்து கொடுத்தால் செல்லும், அதை தாண்டி யாருக்கு கொடுத்தாலும் ஜக்காத்து செல்லாது என்று ஜக்காத்தை பற்றிய சில வசனம். இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு அழகான ஒரு வசனம், இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி, பள்ளிவாசலை நிர்வாகம் செய்பவர்கள் யார் தெரியுமா? மன் ஆமன பில்லாஹி, அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களாக ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். வல் யௌமில் ஆகிர், நாளை மறுமை நாளினுடைய அமளி துமளிகளை எல்லாம் எண்ணி பார்த்து பயந்தவர்களாக அந்த மறுமை நாளை ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். வ அகாமஸ்ஸலா, அவர்கள் 5 வேளை தொழுகையை நிலைநாட்டுபவர்களாக இருக்க வேண்டும். வ ஆத்த ஸக்கா, வசதி இருந்தால் அவர்கள் முறையாக கணக்கு பார்த்து ஜக்காத்து வழங்கக்கூடிய அந்த உயர்ந்த மனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். வலம் யஹ்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்படாதவர்களாக இருக்க வேண்டும். பள்ளிவாச பொறுப்புக்கு வரணும்னா 5 நிபந்தனை வேணும்னு அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். நிறைய பள்ளிவாசல்கள்ல நிர்வாகத்துக்கு நிறைய போட்டிகள் நடக்குது. இந்த நிர்வாகிகளுக்கு மட்டுமானது மட்டுமல்ல, இந்த மஹல்லாவாசிகளும் இதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு பள்ளினா எவ்வளவு மாண்பு மிக்கதோ அதை போல அதை நிர்வாகம் செய்பவர்களும் மாண்பு மிக்கவர்கள். அதற்கான தகுதி தரம் இருந்தால் அவர்கள் நிர்வாக பொறுப்புக்கு கொண்டு வரணும். தகுதி தரம் இல்லாட்டி அவங்கள கொண்டு வரக்கூடாது. அப்படி இதை பொதுமக்களும் வழங்கியிருக்கணும். என்ன 5 நிபந்தனை அல்லாஹ் சொல்றது? அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களாக இருக்கணும். ஈமானில உச்சகட்டமாக மறுமையை பற்றி ஈமான் கொண்டு உலகத்தில் கண்ணியமாக வாழ தெரிஞ்சவங்களா இருக்கணும். 5 வேளை தொழுகை விடாது நிறைவேற்றக்கூடிய முசல்லியாக இருக்கணும். வசதி இருந்தா ஜக்காத்தை கஞ்சத்தனை பண்ணாம கணக்கு பார்த்து கொடுக்கக்கூடிய தனவந்தராக இருக்கணும். அதையெல்லாம் தாண்டி எந்த பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ்வை மட்டும்தான் பயப்படணும். மக்களுக்காக அவன் அதை சொல்லிடுவான், இவன் இதை சொல்லிடுவான், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படின்னு முகஸ்துதிக்காக செயல்படக்கூடியவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த நிர்வாகிகளுடைய தகுதியை தரத்தை அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இதா ரஅய்துமுர் ரஜுல் யதஆஹதுல் மஸ்ஜித், பள்ளிவாசலை நிர்வாகம் செய்ய கூடியவர்களை நீங்கள் பார்த்தால் ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான், அவர்கள் ஈமான் உடையவர்கள் என்று நீங்கள் சாட்சியாளர்களாக ஆகுங்கள். பெரிய உபகாரம்ங்கிறான் அல்லாஹ். நிர்வாக பொறுப்புக்கு அல்லாஹ் யாரை தர்றானோ அவங்க ஈமான் உடையவர்னு சொல்லி அந்த மஹல்லாவாசிகள் நாளைக்கு மறுமையில போய் அல்லாஹ்ட்ட சொல்லுவாங்களாம். இவர் சொல்ல வேண்டாம், இவருக்காக மஹல்லாவாசிகள் எல்லாம் சொல்லுவான், இறைவா இவரு எங்க ஊர் பள்ளிவாசல் நிர்வாகம் பண்ணார், ரொம்ப இறையச்சம் உள்ளவர் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் ஈமான்தாரின்னு அவரை வெறுத்தவங்க கூட சொல்ல ஆரம்பிச்சிருவான் நாளைக்கு மறுமையில போய். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு உயரிய அந்தஸ்தா இல்லையா அந்த நிர்வாக பொறுப்புங்கிறது? ஆனா இன்னைக்கு நிர்வாகிகளுடைய வேலைன்னா என்ன? பெரும்பாலும் நாம அப்படித்தான் நினைச்சு வச்சிருக்கிறோம். ஒரு பள்ளிவாசல் நிர்வாகினா யாருங்க? பள்ளிவாசல் வருஷத்துக்கு ஒரு முறை பெயிண்ட் அடிக்கணும், அஜர்த்துக்கும் மோதினாருக்கு வேலை பார்க்குற ஆளுக்கு சம்பளம் கொடுக்கணும், இந்த வருஷத்துக்கு ஒரு முறை கஞ்சி காய்ச்சி ஊற்றிடணும் ரம்ஜான்ல, இதை தாண்டி ஏதாவது ஒன்று ரெண்டு பயானம் வச்சிடணும், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. வரவு செலவு இருந்தா வரவு செலவு, இதை தாண்டி பள்ளிவாச நிர்வாகம் ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டு நிர்வாகிகளும் அப்படித்தான் நினைக்கிறாங்க, மஹல்லாவாசிகளும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. அதையும் தாண்டியது நிர்வாக பொறுப்பு. நிர்வாக பொறுப்புங்கிறது ஒரு பாரதூரமானது. அது சம்பந்தப்பட்ட சட்டங்களை ஒரு முறை இஸ்லாமிய சட்டங்களை படிச்சா, பள்ளிவாசல் நிர்வாகி இருக்க தகுதி யார் யார் அப்படிங்கிற மாதிரி படிச்சோம்னா நீண்ட பட்டியல் தலை சுத்திரும். அம்மாடி இவ்வளவு சட்டம் இருக்கா, நிர்வாகத்துக்கே நான் போக மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய சட்டம் இருக்கு. அதை சுருக்கமா சொல்ல போனா இந்த மஹல்லாவுல ஏதேனும் மார்க்கத்துக்கு முரணானது நடக்குதுன்னு வைங்களேன், அது நிர்வாகம் சம்பந்தப்பட்டது. நிர்வாகம் தலையிட்டு அதை சரி செய்யணும், நிர்வாகியுடைய பொறுப்பு இருக்கு. அதே போல பித்அத்தான காரியங்கள், குஃப்ரியத்தான விஷயங்கள், ஷிர்கான விஷயங்கள், இது எல்லாம் நம்முடைய மஹல்லாக்குள்ள நடந்துச்சுன்னா அதுக்கு யாருங்க பொறுப்புதாரி? அந்த பள்ளியினுடைய நிர்வாகம் தான் அதற்கான பொறுப்புதாரி அப்படின்னு சொல்லி கொடுக்குத. நிர்வாகிகள் சரியாக இயங்காததால என்ன தெரியுங்களா இன்னைக்கு பிரச்சனை இந்தியாவுல? வக்குப்பு சட்டம் வந்ததே அதாலதான். நிர்வாகிகள் பள்ளிவாசலுடைய அந்த சொத்தை சரியாக பாதுகாத்திருந்தால், தர்காவுடைய நிர்வாகிகள் அந்த தர்காவுடைய சொத்தை சரியாக பாதுகாத்திருந்தால், வகுப்பு சொத்துக்களை நிர்வாகத்து வரக்கூடியவர்கள் அது எங்க இருக்கு எப்படி இருக்குன்னு ஆய்வு செஞ்சு பார்த்து அதை சரியான முறையில பதிவு செஞ்சு பத்திரம் பட்டா அது இது எல்லாம் பக்காவா வச்சிருந்தா எவனாவது நம்மகிட்ட இருந்து எந்த சொத்தையாவது புடுங்க முடியுமா? எதையும் புடுங்க முடியாதா இல்லையா? கவர்மெண்டே நினைச்சாலும் முடியாது. இந்த பள்ளியாச பேர்ல இவ்வளவு பத்திரம் இருக்கு, பட்டா இருக்கு, யார் என்ன செய்ய முடியும்? ஆனா இன்னைக்கு நிறைய தர்காக்களுடைய சொத்து, நிறைய பள்ளிவாசல் சொத்து எங்க இருக்குன்னு நிர்வாகிகளுக்கே தெரியலையே. அதனாலதான் அசால்ட்டா கவர்மெண்ட் சட்டத்தை போட்டு அதையெல்லாம் எவனோ ஒருத்தன் வந்து சுருட்ட அவன் வந்து ஒரு முயற்சி செய்யறான், அதுக்கு ஒரு சட்டம் போட முயற்சி பண்றான். அப்ப நிர்வாக பொறுப்பு இது எல்லாம். இந்த பள்ளியின் நிர்வாகியா இதனுடைய வரவு செலவை பார்ப்பதோடு அல்ல, இதற்கான சொத்து பத்து அது இது எல்லாமே இவர் கையுடைய நுனி விரல்ல வச்சிருக்கணும், அதனுடைய விவரங்களை பூரா. அதே போல பள்ளிவாசல் சொத்தை எவன் திருட நினைச்சாலும் அவனை கரெக்டா கண்டுபிடிச்சு அவனுக்கு சரியான பாடம் கற்பிச்சு கொடுக்கணும். அது நிர்வாகியின் பொறுப்பு. இல்ல அதை வந்து பள்ளிவாசல் நிர்வாகத்தை நிலத்தை அதை இதை வாங்கினது நிர்வாகியுடைய மச்சான், நிர்வாகியுடைய மாமா, ஒண்ணு விட்டு சின்ன விட்ட தம்பி அப்படி இப்படின்னு சில பேர் இடத்துல கண்டுகொள்ளாம விட்டுறாங்களே. இல்லைங்க, பள்ளிவாசல் நிர்வாக பொறுப்பை வந்தவங்க அதை பத்தி பெருசா எடுத்துக்கல, பள்ளிவாசல் சொத்து இன்னார வச்சிருக்காங்க பெரிய ரவுடி பையன், அவன்கிட்ட போய் பேச முடியாது இப்படின்னு பயந்துகிட்டு போறாங்களே. அதை தான் அல்லாஹ் சொல்றான், வலம் யஹ்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்படாதவர்கள், எவ்வளவு பெரிய நடவடிக்கையா இருந்தாலும் எடுக்க துணிவு உள்ளவர்கள் தான் நிர்வாகத்துக்குள்ள வரணும். பள்ளிவாசல் சொத்தை பாதுகாக்கணும், பள்ளிவாசல் சொத்து திருடு போகாம இவர் அதை கொண்டு வரணும், பள்ளிவாசலுடைய மஹல்லாக்களை கட்டமைப்புல சரியா இருக்கணும். இப்படி நிறைய சொல்லப்பட்டிருக்கு நிர்வாகிகளுக்கான தகுதியின் தரமும் சட்டமும் என்னன்னு சொல்லி. சில விஷயத்தை மட்டும் இன்னைக்கு பார்ப்போம். நீண்ட பட்டியல் இருந்தாலும் ஓரிரு விஷயங்கள். நிர்வாகி பள்ளிவாசலை கவனிக்க வேண்டியது எப்படி தெரியுங்களா? பள்ளிவாசலை முதல்ல சுத்தமா இருக்கான்னு பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருதுங்க? நிர்வாகியுடைய பொறுப்பு. பள்ளிவாசல் சுத்தமா இருக்கா, ஓட வேண்டிய ஃபேன் ஓடுதா, லைட் இருக்கா, தண்ணி இருக்கா, முதுச்சேரி சுத்தமா இருக்கா, எல்லா பள்ளியினுடைய முற்றங்கள் எல்லாம் சுத்தமா இருக்கா, பள்ளியுடைய வழி வாசல் எல்லாம் சுத்தமா இருக்கா அப்படின்னு சுத்தத்தை பேண வேண்டிய பொறுப்பு பள்ளிவாசல்ல இருக்க மோதினாரை விட, கழிவறைகளை அதை இதை சுத்தம் பண்றவரை விட நிர்வாகிக்கு அதிக கவனம் தேவை அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்களே. புகாரியில, அபூ தாவூதுல, இப்னு மாஜாவுல நபி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மஸ்ஜித் நபவி பள்ளிக்கு வர்றாங்க. கிப்லா திசையில, அதாவது இந்த மேற்கு திசையில, அவங்களுடைய கிப்லா திசையில, அதாவது அந்த கூரை கொட்டகை தானே, கூரை கொட்டையா இருக்கும் பொழுது, அதாவது ஈச்ச மரத்து கூரை கொட்டகை தான் சுத்தி இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் உள்ள வர்றாங்க. ஒரு காரல் எச்சி யாரோ துப்பி அந்த கூரை கொட்டகையில அந்த செவத்துல துப்பி அது அப்படியே அசிங்கமா நிக்குது. ரசூலுல்லாஹ் யாரெங்கே அப்படின்னு கூப்பிட்டு 1000 பேர் இருக்காங்க. அதை சுத்தப்படுத்துப்பா சொன்னா 1000 பேர் சுத்தப்படுத்திடுவாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் அப்படிலாம் செய்யல. உடனே பள்ளியை விட்டு வெளியே போய் ஒரு கல் எடுத்தாங்க. அவங்களே அந்த சளியை சுரண்டி சுத்தப்படுத்தி தூக்கி போட்டாங்க. இதுல சொல்லுவாங்க, யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியினுடைய நிர்வாகி, ரசூலுல்லாஹ் தானே தலைமை நிர்வாகி. ரசூலுல்லாஹ்வுடைய அபிப்பிராயத்தினான பள்ளிவாசல் எந்த இடத்துல கட்டணும், எப்படி கட்டணும், எப்படி நிர்வாகம் செய்யணும், இதெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு யார் கற்றுக் கொடுத்தது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மஸ்ஜிது நபவி நபி அவர்கள் இருக்கும் வரை அவர்கள் தான் தலைமை நிர்வாகி. அவங்களுக்கு மேல ஒரு நிர்வாகி பள்ளிவாசலுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட தலைமை நிர்வாகி என்ன செய்யறாங்க? பள்ளிவாசல் சுத்தத்தின் மீது அதிகம் கவனம் செலுத்துறாங்க. இது நிர்வாகிகளுடைய கவனத்திற்கு இந்த நபி மொழி போகணும். மோடினாரை கூப்பிட்டு, சுத்தம் பண்றவரை கூப்பிட்டு, இது என்ன இப்படியே போட்டு வச்சிருக்க அப்படின்னு அவரை திட்டுறதை விட நாம முதல்ல இறங்கி சுத்தம் செய்யற அந்த பிரஸ்டீஜ் பார்க்காத தன்மை இருந்தாதான் அவர் நிர்வாக பொறுப்புக்கே வரணும். நான் எவ்வளவு பெரிய படிச்சிருக்கேன், எவ்வளவு பெரிய பணக்காரன், நான் அந்த விளக்க மாத்த எடுக்கிறதா, நான் அதை கூட்டுறதா, அவரை கூப்பிடு இவரை கூப்பிடு, அந்த தன்மை இருந்தா நீ நிர்வாகத்துக்கு தகுதி இல்லைன்னு அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூலுல்லாஹை விட உலகத்துல தகுதியானவர் உண்டா? அல்லாஹ்விடத்துல அந்தஸ்து பெற்றவர் உண்டா? நபிய அப்படியே போய் சுரண்டி தூக்கி போடுறாங்களே. இன்னொரு நேரத்துல அதே மாதிரி சளியை துப்பி இருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் யாருப்பா இப்படி துப்புனதுன்னு கேட்டாங்க. உடனே ஒரு அம்மா வந்து அதை சுத்தப்படுத்திட்டு கொஞ்சம் நறுமணத்தை எடுத்து அதை பூசி விட்டுச்சு. பூசி விட்ட உடனே இது இல்ல அழகான செயல், இது வல்லவா அழகான செயல் அப்படின்னு அந்த அம்மாவை பாராட்டுனாங்க. அப்போ பள்ளிவாசலை மனம் கமலம் ஒரு இடமாக வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் நிர்வாகத்துக்கு உண்டு. பள்ளி சுத்தமா இருக்கணும், பள்ளி வந்து நறுமணம் கமலும் இடமாக இருக்கணும். இதன் மீது எல்லாம் பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு கவனம் தேவைப்படுகிறது என்று நபி அவர்கள் சொல்கிறார். அதே போல புகாரில நபி ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. பள்ளிவாசல்ல கூட்டுறதுக்குன்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு நீக்ரோக்கார். ஒரு நீக்ரோக்கார் தான் பள்ளிவாசல் பொறுப்பு, கூட்டுற பொறுப்பு அவர்கிட்ட இருந்துச்சு. அவர் ஒரு நாள் மௌத்தா போயிட்டார். சஹாபாக்கள் அவரை அடக்கம் பண்ணிட்டாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, எங்கே அந்த கூட்டுறவரெல்லாம் காணா, எங்கே போனாரு, என்ன ஆச்சு அவருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டுச்சு, யா ரசூலுல்லாஹ் அவர் மௌத்தாயிட்டாரு, நான் அவரை அடக்கம் பண்ணிட்டோம். அவர் மௌத்தா போனதை அடக்கம் பண்றதை உங்கள்கிட்ட சொல்லி உங்களுக்கு ஏன் சிரமப்படுத்துவானே நாங்க இருந்துட்டோம்னா.
அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கோபத்தோட சொன்னாங்க, ஏப்பா அவருடைய மௌத்தை ஏன்ட்ட சொல்றது இல்லையா? அவர் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? எவ்வளவு அந்தஸ்து பெற்றவர் தெரியுமா? இந்த பள்ளியினுடைய பணியாளர், பள்ளியின் சுத்தத்தின் அவருக்கு ஒரு பங்கு உண்டு. நான் நிர்வாகி, ஏன்ட்ட சொல்லாம அவரை சத்தம் இல்லாம அடக்கம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துல்லூனி அலா கபரிஹி, எங்க அடக்கம் பண்ணீங்க அந்த கபரை காட்டுங்க அப்படின்னா அந்த கபரை காட்டுனாங்க. நேரா ரசூலா போய் அங்க நின்றாங்க. நின்று, நான் இமாமா நிக்கிறேன், நீங்க எல்லாம் முக்ததியா நில்லுங்க, அவருக்கு நான் தொலை வைக்கணும், நான் நிர்வாகி, என் பள்ளியில வேலை பார்த்திருக்காரு, அவரை கௌரவப்படுத்த வேண்டியது, அவருக்கு மரியாதை தர வேண்டியது, அது என் பொறுப்பு. மௌத்தா போய் மண்ணுக்குள்ள போன பிறகு கூட பள்ளியின் பணியாளருக்கு ஒரு நிர்வாகி எவ்வளவு மரியாதை செய்யறாங்க பாருங்களேன். பள்ளியினுடைய பணியாளர்கள் பணியில் இருக்கும் பொழுதும் அவர்களை அவ்வப்போது நிர்வாகத்தில் இருக்கிறவர்கள் பாராட்ட வேண்டும். அந்த பள்ளியிலிருந்து பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறாரா, அவரை கௌரவப்படுத்தும் விதவுக்கு இந்த நிர்வாகங்கள் அவருக்கு கண்ணியத்தை தர வேண்டும் என்பதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஆனா இன்னைக்கு நம்ம நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சில பேர் எப்படி நினைக்கிறோம், பள்ளிவாசல் நிர்வாகி, பள்ளிவாசல் இருந்து வேலை பார்க்குறவங்க நல்லா வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டா பக்கத்துல வந்து சம்பளத்தை வசத்துங்களையும் கேட்டுருவாங்களோ, வேற ஏதாவது சலுகை கேட்டுருவாங்களோ, லீவு ஏதாவது கேட்டுருவாங்களோ அப்படின்ட்டு அவங்க செஞ்சதை புகழ்றது கூட கிடையாது, புகழ கூட மனசு வர்றதில்லை. அவங்கள மட்டம் தட்டியே நம்ம அந்த நிர்வாகத்தில் உள்ளவங்க சில இடங்கள்ல பள்ளி அப்படியே பராமரிக்கிறாங்க இல்லையா? இல்லையா? இது எவ்வளவு பெரிய பாவமான செயல்பாடு, இதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டுமா இல்லையா? அதே போல பள்ளி நிர்வாகத்தை கேட்காம யாரா இருந்தாலும் எந்த பொருளையும் உள்ள கொண்டு வரக்கூடாது. ஒரு நிர்வாகத்துக்கு அனுமதி கேட்கணும். அதே மாதிரி பள்ளியிலிருந்து ஏதேனும் ஒன்றை எடுக்கிறதுனா கூட அந்த நிர்வாகத்துக்கு அனுமதி கேட்கணும். ஆனா சில நேரங்கள்ல ஒரு ஆர்வத்துல, ஒரு உதாரணத்துக்கு பள்ளிவாசல் பாய் ரொம்ப மோசமா கிடக்குன்னு வைங்களேன், வசதி இல்லாத பள்ளி, வசதி கிடையாது, பள்ளியை பாயை மாத்துறது கூட ஒருத்தர் வெளியே இருக்காரு வச்சுக்கோங்க, அவர் வந்து பார்க்குறாரு, என்ன இந்த பள்ளியில இவ்வளவு பாய் மோசமா இருக்கு அப்படின்னு அவரே ரொக்கமா காசை போய் கொடுத்து பாயை வாங்கி வந்து விரிச்சு விட்டாருன்னு வைங்களேன். இதை ஒரு நிர்வாகி தொழுகைக்கு வரும்போது பார்க்கிறாருன்னு வைங்க, பார்த்த உடனே சத்தம் போடக்கூடாதான். அதுக்கு ரசூல்லா வழிமுறை சொல்லி கொடுக்குறாங்க. என்னது, வசதி இல்லை, ஒருத்தர் வசதியை தர்றாரு அப்படின்னா என்னை கேட்காம இவன் எப்படி போடலாம், அதை எடுத்து வெளியே வீசு, நான் இந்த நிர்வாகி, எனக்கு என்ன மரியாதை, என்னை எப்படி மக்கள் பார்க்கறது, எனக்கு பிரஸ்டீஜ் ஆகி போச்சு அப்படின்னு பேசாத. பள்ளிக்கு தேவை இருக்கு. சில நேரங்களில் உன்னை கேட்காம ஆர்வத்தில் கொண்டாந்து போட்டுட்டாலும் கூட இது யாரு போட்டதுன்னு பார்த்து அவங்களுக்கு நீ ஒரு நன்றி சொல்லு அப்படின்னு ரசூல்லா கற்றுக் கொடுக்குறாங்களே.
அதாவது பெருமான நேற்று கூட நம்ம சொன்னோம், தாரி அந்த அந்த நபி தோழரை பார்த்து, அதாவது வந்து ஒரு தோழர் வெளியூர் பயணத்தெல்லாம் முடிச்சிட்டு வந்து பள்ளிவாசலுக்குள்ள வர்றாரு. அங்கிருந்து ஒரு லேந்தர் தமிமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா அவர் என்ன பண்றார், ஒரு லேந்தர் விளக்க கொண்டு வந்து மஸ்ஜித் நபவியில ஏத்துனார். மஸ்ஜித் நபி அதுக்கு முன்னாடி விளக்கு வச்ச பள்ளி இல்லை, அப்படி ஒரு சிந்தனை இல்லை, அப்படி ஒரு நிலைப்பாடு அங்க இல்லை. தமிமுத்தாரி ரலியல்லாஹு ஒரு விளக்கு ஏத்துனார். ரசூலுல்லாஹ் கரெக்டா அந்த அந்த மகரிபு தொழுகைக்கு வர்றாங்க. மகரிபு தொழுகைக்கு வந்தா பிரகாசமா இருக்கு. ஆனா அன்னைக்கு எப்படி தெரியுங்களா, பள்ளிவாசல மகரிபு இஷா ஃபஜ்ர் தொழுகை நடக்கும், விளக்கு இல்லாட்டி எப்படி இருட்டுக்குள்ள தொழுதாங்களான்னு கேட்கக்கூடாது. பள்ளிவாசலுக்கு வெளியே நெருப்பு மூட்டுவாங்க, பள்ளிவாசலுக்கு வெளியே நெருப்பு மூட்டுவாங்க. அந்த 3 வக்துக்கு அந்த நெருப்பு இருக்குல்ல, நெருப்பு எரியும் போது ஒரு வெளிச்சம் கிடைச்சிரும். அந்த எரிஞ்ச நெருப்பு அணையிறதுக்குள்ள தொழுது முடிச்சிருவாங்க. இப்படிதான் அன்னைக்கு இருந்த பள்ளி. இந்த நேரத்தை பள்ளிக்குள்ள வந்து அந்த லேந்தர் விளக்கை ஏத்திட்டாங்க. தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் மகரிபுக்கு வர்றாங்க. பிரகாசமா பள்ளிவாசலுக்கு பாக்குறாங்க. மன் ஃபஅல ஹாதா, யார்ப்பா இதை செஞ்சது, ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னா, ரொம்ப நல்லா இருக்கு, எப்படி யார் செஞ்சது, யாருக்கு யோசனை வந்துச்சு அப்படின்னு. இந்த தமீமுத்தாரி தான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாரு, அங்க உள்ள விளக்கத்தை தூக்கியாந்து வச்சுட்டாரு அப்படின்னு ரசூல் அவருக்கு நன்றி பாராட்டி அவருக்கு பள்ளிவாசலுக்கு உதவி செஞ்சாருன்னு சொல்லி அவருக்கு துவாவும் செஞ்சாங்க. என்னபடி, நப்பர்தல் இஸ்லாம், தமீமுத்தாரி நீ இஸ்லாத்தையே பிரகாசமாக்கிட்டப்பா. நப்பர் அல்லாஹு அலைக்க ஃபித் துன்யா வல் ஆகிரா, அல்லாஹ் தஆலா உனக்கு இம்மையிலும் மறுமையிலும் பிரகாசத்தை தரட்டும், ஒளியை தரட்டும், வெளிச்சத்தை தரட்டும் அப்படின்ட்டு அவர் மனம் விரும்புகிற அளவு, அவர் மனம் குளிரும் அளவிற்கு அவரை பள்ளியின் நிர்வாகி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டினார்கள் என்பதாக இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அல் இஸபா என்ற நூலில் இந்த செய்திகளை பதிவு செய்திருக்கிறார். இப்படி நிர்வாகம்னா இந்த மாதிரி நிர்வாகம் இருக்கணும், இதுதான் அவங்களுடைய பொறுப்பு அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி நிறைய செய்திகளை நமக்கு நிர்வாகம் எப்படி செயல்படணும்னு சொல்லி கொடுக்குறான். அதே போல நிர்வாகி மரியாதையோடு அல்லாவுக்கு பயந்து உள்ளச்சத்தோடு நிர்வாகம் பண்ணாருன்னு வைங்க, அவர் மிகப்பெரிய நர்பாக்கியசாலி. எந்த அளவுன்னு கேட்டார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஃசீர் இப்னு கசீரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, உம்மாருல் மசாஜிதிஹும் அஹ்லுல்லாஹ், பள்ளிவாசை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் அல்லாவின் குடும்பத்தார்கள். அல்லாவின் குடும்பத்தார்கள் அஹ்லுல்லா அப்படின்னு ரசூலுல்லாஹ் யாரை பார்த்து தெரியுங்களா சொன்னாங்க? குர்ஆனை மனனமிட்ட ஹாஃபில்களை பார்த்து சொன்னார். அதற்கு அடுத்து யாரை சொல்லியிருக்கிறார்கள்? அல்லாவின் குடும்பம் என்றால் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்கிறார்களே, இறையச்சத்தோடு அல்லாவிற்காக பயந்து செய்கிறார்களே, அவர்கள் அல்லாவின் குடும்பத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனாலதான் அவர்களை பார்த்தால் இவர் ஈமான்தார் என்று சாட்சி சொல்லுங்கள், நீங்கள் சாட்சியாகவே இருங்கள் அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, கண்ணியமான நிர்வாகிகளால் நிறைய பரக்கத்து அந்த மஹல்லாவுல கிடைக்குமா. கண்ணியமான நிர்வாகிகளால இப்னு கசீர்ல இப்படி ஒரு நபி மொழி பதிவு செய்யப்பட்டது.
இதா அராதல்லாஹு பிகௌமின் ஆஹதன், ஒரு கூட்டத்தாரை அல்லாஹ் தஆலா ஏதேனும் தண்டிக்க நாடி, நலர இலா அஹ்லில் மசாஜித், அதாவது பள்ளியுடைய நிர்வாகிகளை அப்படி கொஞ்சம் திரும்பி பார்த்தானா அவங்களுக்காக அழிக்கணும்னு நினைச்ச அந்த மக்களை சரஃபல்லாஹு அன்ஹும், அழிக்காமல் திரும்பி விடுவான். யாருக்காக? ஒருத்தன் பாவம் செய்யறான், அவனை இல்லாம ஆக்க முடிவு பண்ணிட்டான் அல்லாஹ். அப்படியே அந்த பள்ளிவாசல் நிர்வாகி இப்படி திரும்பி பார்க்கறான், அல்லாஹ் வேணாம், இவனால் அவனை விட்டுருவோம். எப்படி ஒரே மகல்லாவுல இருக்காரு, இந்த மனுஷனால இவருடைய பறக்கத்துல இவன் வாழ்ந்துட்டு போட்டும் போ அப்படின்னு அல்லாஹ் விட்டுருவானா. அப்ப பாவிகள் தப்பிப்பதற்கு கண்ணியமான நிர்வாகிகள் காரணமாக இருக்கிறார்கள். அதனால் அவர்களை மதிக்க வேண்டிய பொறுப்பு மஹல்லாவாசிகளுக்கு உண்டு அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் இன்னும் விரிவா இப்படி ஒரு அதே இப்னு கதீர்ல, அதே போல இப்னு அசாக்கிர், இப்னு அதிய் ரஹிமஹுல்லா இவர்கள் போன்றவர்கள்லாம் இந்த ஹதீஸை விரிவாக சொல்லுகிறார்களே. இன்னி லஅஹிம்மு அஹலில் அர்லி அதாபன், உலகத்துல பூமியில சிலர்கள் சேட்டை பண்றாங்க, அல்லாஹ் தஆலா அவங்களை அழிக்க முடிவு பண்ணினான். முடிவு பண்ண பிறகு ஃபைதா நதர்து இலா உம்மாரில் புயூதி, என் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடிய நான் பார்க்கும் பொழுது, அதே போல வ இலா முத்தஹாப்பைனி ஃபிய்ய, எனக்காக நேசம் கொண்டு வாழக்கூடியவர்களை நான் பார்க்கும் பொழுது, அதே போல வ இலா முஸ்தக்ஃபிரீன பி அஸ்ஹார், சகர் நேரத்தில் இருந்து எழுந்து தொழுது என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களே அவர்களை நான் பார்க்கும் பொழுது சரஃப்து தாலிக அன்ஹும், அந்த மோசமான மனிதர்களுக்கு தண்டனை கொடுக்க நினைச்சாலும் வேணாம்னு விட்டுறேன், வேணாம்னு நான் திரும்பிடுறேன் அப்படின்ட்டு அல்லாவே சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப ஒழுக்கமுள்ள நிர்வாகி, கண்ணியமுள்ள நிர்வாகி யாரோட ரசூலை ஒப்பிடுறாங்க பாத்தீங்களா? அல்லாவுக்காக பிரியப்படக்கூடிய அந்த தன்மை உள்ளவர்களோடு ஒப்பிடுகிறார்கள். அல்லாவுக்காக உன்னை நான் விரும்புறேன், வேற எதுவும் காரணம் இல்லை அப்படிங்கிற தன்மை யார்கிட்ட தெரியுங்களா இருக்கும்? அது நபிமார்கள்ட்ட இருக்கும், சஹாபாக்கள்கிட்ட இருக்கும், இறை நேசர்கள்ட்ட இருக்கும். பாமர மக்கள்கிட்ட இருக்காது. பாமர மக்கள்கிட்ட அந்த எண்ணம் வராது. நான் அல்லாவுக்காக உன்னை விரும்புகிறேன் என்ற அந்த பிரியம் இறை தூதர்கள், நபிமார்கள், நபித்தோழர்கள், இறை நேசர்களிடத்தில் இருக்கும். அவர்களோடு நபியவர்கள் இந்த நிர்வாகிகளை ஒப்பிடுகிறார்கள் என்றால் நிர்வாகி என்பவர் ஒரு இறை நேசரை போல என்று நபியவர்கள் உணர்த்துகிறார்கள். அதே போல இரவு வணக்கம் புரிபவர்களால் மட்டும்தான் சகருக்கு எழுந்து தொழுது அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேட முடியும். பாமர்களால் அது முடியாது, சாதாரணமான சாமானிய மக்களால் அது முடியாது. சகர் நேரத்தில் எழுந்து இஸ்திக்பார் செய்யணும்னா அவருக்கு அதாவது ஆபீதாக இருக்கணும், அல்லாஹ்வுக்காக வழிபடக்கூடியவராக இருக்கணும். அவரோடு இந்த நிர்வாகியை ஒப்பிடுறாங்கன்னா ரசூலுல்லாஹ், அப்ப விளங்கணும், ஒரு நிர்வாகி என்பவர் ஒரு ஆபீதை போல, ஒரு இறைநேசரை போல, அதனால் அவரை நீங்கள் சாட்சி சொல்லுங்கள், அவருக்கு மரியாதை செய்யுங்கள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதனால நிர்வாகத்தை முறைய நடத்தக்கூடியவர்கள் நிர்வாகிகளாக வரணும். முறைய அவர்கள் நடத்துவார்களே ஆனால் அவர் மூலம் அந்த மஹல்லாவில் பரக்கத்து ஏற்படும், அவர் மூலம் பலர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவார்கள், தண்டனையிலிருந்து தப்பிக்கப்படுவார்கள், இறைவனுக்கு பிடித்தவர்களாக அஹ்லுல்லா அல்லாஹ்வின் குடும்பமாக ஆகிவிடுவார்கள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நிர்வாகிகளாக உலக மஸ்ஜிதில் இருப்பவர்களை எல்லாம் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.